ரேஷன் துவரம்பருப்பில் ஒரு மெது பக்கோடா வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். உள்ளே மேலே வந்து எவ்வளோ மொறுமொறுப்பாகவும் உள்ளவும் வந்து சாஃப்டாகவும் இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மேலே மொறுமொறுப்பாக இருக்குது. இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அமக்கலமாக இருக்குது. ஒரிஜினல் மெது பக்கோடா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, அதை விட சூப்பராக இருக்குது. அதுக்கு ரேஷன் துவரம்பருப்பு வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இந்த எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். சட்னி வச்சோம் சாப்பிட்டுடலாங்க. சாயந்தரம் டைமில் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்படியும் சாப்பிட்லாம், குழம்புலேயும் போடலாம். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் துவரம்பருப்பை வச்சு ஒரு மெது பக்கோடா பண்ணிடலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து இந்த ரேஷன் துவரம்பருப்பில் என்னெல்லாம் வந்து ரெசிபி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா போட்டு காட்டுறேன்னு சொன்னேன். அதில் வந்து சட்னியும் துவையலும் ஒன்று பண்ணியிருக்கேன், ஒன்று வந்து முறுக்கு பண்ணியிருக்கேன், ஓம்பொடி முறுக்கு. இப்போ வந்து மெது பக்கோடா செய்து காட்டுறேன். இதுக்கும் வந்து ரொம்ப பொருட்கள் ரொம்பவே கம்மி தான். பாருங்கள், இந்த பருப்பு எதுன்னு தெரியுங்களா? இது ரேஷனில் போடுற இன்னொரு வகையான துவரம்பருப்பு. இப்போ இது வந்து நான் அதே மாதிரி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு பச்சரிசி, மாவு பச்சரிசின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும். நம்ம வந்து இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அரிசி. நீங்கள் அரிசி மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி செய்யும்போது எனக்கு ரொம்பவே வந்து மொறுமொறுப்பாக நல்லா வந்து ஸ்பாஞ்ச் மாரி ரொம்ப சூப்பராக வரும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நான் வந்து இந்த டம்ளர் வந்து கரெக்டாக 250 கிராம் வரும். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து சுத்தமாக வந்து நான் ஏற்கனவே வந்து நல்லா பெரக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கிண்ணத்தில் போட்டுடலாம். இதை வந்து நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். இதிலே பச்சரிசியும் போட்டுப்போம். சுத்தமாக 3 தண்ணியில் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு 3 தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். இப்போ வந்து குடிக்கிற தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ இது வந்து கரெக்டாக வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லாவே ஊறட்டும். அதே போல் 2 மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா அதே மாதிரி இப்போ வந்து கடலை மாவு வச்சு தான் வந்து அந்த மெது பக்கோடா செய்வாங்க. அந்த மெது பக்கோடான்றது வந்து அது பெரிய ப்ராசஸ்ஸு. டால்டா போட்டு கையால் தேய்ச்சி கீச்சு அந்த சாஃப்ட் எடுத்துன்னு வர்றதுக்கு ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஆனால் இந்த பருப்பில் நம்ம எதுவுமே டால்டா ஆயில் எதுவுமே யூஸ் பண்ணாமல் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம்.
அவ்வளோதாங்க, ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் நான் என்ன பண்ணேன்னா, 1 மணி நேரம் வெளியே வச்சு ஊற வச்சேன். 1 மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். நல்லா வந்து ஜில்லுன்னு இருக்குது. இப்போது இது வந்து நம்ம எப்படி வந்து உளுந்து அரைக்கிறோமோ அந்த மாடலில் நம்ம அரைக்கணும். தண்ணி அடியோட ஒட்டை வந்து வடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு கண்ணு வடி இருந்துச்சுன்னா அதில் வடிகட்டிடுங்க. இப்போ வந்து கிரைண்டர் ஆன் பண்ணிடலாம். தண்ணி வடிச்சிட்டு கிரைண்டரில் போட்டுடலாம். போட ஆரம்பிச்சிடுச்சு. நான் மொத்தமாக போட்டதுனால டக்குன்னு கொஞ்ச நேரம் சிக்கிச்சு. இப்போது உளுந்து மாதிரியே நம்ம வந்து தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. இந்த ஈரத்துலேயே வந்து அப்படியே வந்து ஓடணும். தேவைப்பட்டால் நான் சொல்கிறேன் எந்த பக்குவத்தில் ஆட்டி எடுக்கணும்னு. இதில் ஓடும்போதே வந்து 1 டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டுடலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வந்து அரைஞ்சதுன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றலைங்க, அதுலேயே அப்படியே ஓடிட்டுருக்கு. அடுத்து பெருங்காயம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுடலாம். நல்லா கலந்து வந்துடுங்க, அதனால தான் நான் ஓடும் போதே போடுறேன். இப்போ இதுலேயே வந்து 1 டீஸ்பூன் அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது கலந்தோன்னா அள்ளிடலாம். ஏன்னா வந்து நம்ம மெது பக்கோடா போட போகிறோம், அதனால் கொஞ்சம் பொறுப்பொறுப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், உளுந்து மாவு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இப்படி பந்து மாதிரி வருது பாருங்கள். நம்ம சாதா துவரம்பருப்பு கடலப்பருப்பு அரைச்சோம்னா இந்த மாதிரி இருக்காது. இது பாருங்கள் எப்படி வருது பார்த்தீங்களா? இதுதான் இந்த ரேஷன் துவரம்பருப்போட ஸ்பெஷலு. அதனால தான் நான் வந்து இதில் வந்து மெது பக்கோடா போடலான்னு சொன்னேன். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இப்போ நான் எடுக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ அள்ளிடலாம். இந்த பக்குவத்துக்கு எடுத்துருங்க. நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா வலிச்சாச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆட்டி வந்து வலிச்சாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு 4 பேருக்கு தாராளமாக நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம், சட்னி வச்சு. வாங்க, இதுக்கு மேற்கொண்டு என்னெல்லாம் போடலாம்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதில் உப்பு, பெருங்காயம், சோம்பு சேர்த்தாச்சு. இதில் அடுத்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இஞ்சி துருவி இருக்குது. ஒரு 6 பச்சை மிளகாய், இது வந்து குட்டியாக இருக்கிறதுனால நான் 6 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். 2 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் 1, மொத்தம் சேர்த்து 150 கிராம் வரும். இப்போ 250 கிராம் வெங்காயம் போட்டால் போதும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இதையும் நல்லா பொடியாக எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். வெங்காயத்தை கட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இதை வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் உதுத்து விடணும். இதில் உதுத்து விட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து உதிரியாக இருக்கும் வெங்காயம். அப்போது எல்லா இடத்துலையும் பரவலாக கிடைக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பெரட்ட வேணாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் பூண்டு எடுத்து போட்டுடலாம். நான் வந்து தோலோடு தான் தட்டி போட்டிருக்கேன். அடுத்து இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கு. எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம்.
அப்போ அந்த வெங்காயத்தில் வந்து அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர்லாம் வந்து ஃபுல்லாக இறங்கியிருக்கும். நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போது இந்த மாவில் எடுத்து இந்த போட்டுடலாம். நீங்கள் எண்ணெய் சுடுறதுக்கு முன்னே கலக்கணுங்க. இதை நீங்கள் கலந்து வச்சுட்டு ரொம்ப நேரமாக வந்து அப்படியே வச்சிடக்கூடாது. எப்படி நம்ம வந்து உளுத்தம் வடை வந்து மெயின்டைன் பண்ணுறோமோ அதே தான் இதுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வெங்காயம் வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் போட்டிருக்கேங்க. இன்னும் வந்து கொஞ்சம் கம்மி கூட பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நிறைய இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காய வச்சிடலாம். உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துப்போம். கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க உப்பு, கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் போட்டோம் இல்லைங்களா, இப்போ அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சிடலாம். ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். எல்லாம் நல்லா காயட்டும். இந்த மாவில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசால் பவுட்ரு வந்து போட்டு கலக்கலாம். நல்லா போட்டு கலக்கிடுங்க. எண்ணெய் ஓரளவுக்கு ஹீட் ஆகிடுச்சு. நான் லைட்டாக தண்ணி தெளித்து பார்த்தேன். அப்புறம் மீடியமாகவே இருக்கட்டும். இதுக்கு மேலே வந்து தீயை கூட்டாதீங்க. இப்போ வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம வந்து மெது பக்கோடா சைஸில் போட்டுக்கலாம். உருண்டை உருண்டையாக போடுறது வந்து நம்ம இஷ்டம்தாங்க. பெருசாகவும் போடலாம், சின்னதாகவும் போடலாம். இந்த மெது பக்கோடாவை சட்னி வச்சும் சாப்பிட்லாம். அப்புறம் நம்ம வந்து குழம்பு வைப்போம் இல்லைங்களா, குருமா குழம்பு வச்சுட்டு மெது பக்கோடா குருமா வைக்கலாம். வடை குழம்பு மாதிரி வைக்க கார குழம்பு வச்சுட்டு அதில் வந்து போடலாம். ரொம்பவே நிறைய வகைக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாங்க இதை. நான் இன்றைக்கி ஸ்நாக்ஸாக தான் செஞ்சு காட்டுறேன். இது போட்டு குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன். அங்கே இந்த மாதிரி போட்டுக்கலாம் ஒரே சைஸில். அப்படியே வந்து உளுந்து வடை போட்டால் எப்படி மிதக்குமோ அதே மாதிரி மிதக்குங்க. அதுதான் இந்த பருப்போட ஸ்பெஷலு. அவ்வளோதான். அப்படியே கரண்டி போட்டுறாதீங்க, கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம வந்து லைட்டாக வந்து அப்படியே திருப்பி விடுவோம். போட்ட உடனே வந்து கம்பி போடாதீங்க. பாருங்கள், அப்படியே லைட் வெயிட்டாக இருக்கும் இது. அப்படியே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி விட்டுடலாம். தீ வந்து ஸ்லோவாக எரியுதுங்க. ரொம்ப ஐயா வச்சிடாதீங்க, அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும் நம்மளுக்கு.
மீடியமாகவே இருக்கட்டும். உங்களுக்கு இப்போ வந்து ஒரு 15 16 உருண்டை போட்டிருக்கேன். இப்போ இதில் மீதி மாவு இவ்வளோ இருக்குது. கண்டிப்பாக இதுவும் வந்து 2 ஷிஃப்ட்டு வரும். தாராளமாக வந்து நம்மளுக்கு ஒரு 50 உருண்டை கிட்ட வருங்க, ஒரு 200. ஆனால் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது. முறுக்கு வீடியோ போட்டதில் கேட்டாங்க, இந்த பருப்பு வந்து அரைச்சோம்னா உபரி ஆகுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆயிலும் உரியாதுங்க. நீங்கள் கணக்கு பார்த்து வச்சுக்கோங்க. அது இங்கே ஒரு போர்டு இருக்கு இல்லைங்களா, தெரியுதான்னு தெரியல கேமராவில். இந்த கடாயில் ஒரு போல்டு மாதிரி வருது பாருங்கள். அதுக்கு கீழே கரெக்டாக 1 இன்ச்சு அளவு வருது கணக்கு. இந்த போல்டுலேருந்து 1 இன்ச்சு எவ்வளோ மூணுத்தையும் சுட்ட பிறகு எவ்வளோ மீதி எண்ணெய் இருக்குது அப்படி பார்ப்போம். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. அப்படியே வந்து உள்ளே வந்து பொதிஞ்சு நிற்கக்கூடாது, மிதக்கணும். அப்போ லைட் வெயிட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லா பக்குவமாக வந்துருக்கு. பாருங்கள், லைட் வெயிட்டாக இருக்குது. நம்ம குருமா குழம்போ இல்லை கார குழம்போ வச்சுட்டு இதை வந்து இறக்குன பிறகு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஆனால் சுட சுட கொதிக்கும் போது போடக்கூடாது. பாருங்க, எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடலாம். ஒரு நிமிஷத்தில் எண்ணெய்லாம் வடிஞ்சிருவாங்க. பாருங்கள், எண்ணெய் வரவே இல்லை பார்த்தீங்களா, ட்ரையாக இருக்குது பாருங்கள். ரெண்டாவதும் போட்டாச்சுங்க. பாருங்கள், இன்னும் ஒரு ஷிஃப்ட்டு வரும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இது எடுத்துடலாம். இந்த அப்படியே அதை போட்டுருவோம். போட்டுட்டு இது எடுத்துடலாம். அடுத்து உங்களுக்கு நான் வந்து வடை மாதிரி தட்டி காட்டுறேன், தட்டி போட்டு காட்டுறேங்க. நீங்கள் வந்து மெது பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக கில்லு வடை மாதிரியும் போடலாம், மெது வடை மாதிரி ஓட்டை போட்டு தட்டியும் போடலாம். இப்போ மெது வடை மாதிரி எப்படி போடலாம்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. இப்போ இந்த மாவு வந்து நல்லா வந்து தண்ணி வந்து கை தொட்டுக்கணும். நான் வந்து ஒரு கையிலேயே போடுவேங்க. உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு பேப்பர் வச்சு அதில் தட்டி போடுங்க. அப்படியும் போடலாம். அப்படியே மெதுவடை மாதிரியே வருங்க. ஓட்டை போட்டும் போடலாம், ஓட்டை போடாமலும் போடலாம். அப்புறம் கமெண்டில் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் ரேஷன் பருப்பில் செய்து காட்டுறீங்க அப்படின்னு. எல்லாரும் எல்லார் பருப்புலேயும் செய்கிறாங்க. ஆனால் ரேஷன் பருப்பு நிறைய பேர் வந்து பயன்படுத்த மாட்றாங்கங்க. அதனால தான் வந்து நான் ரேஷன் பருப்பில் இப்படிலாம் செய்யலான்னு சொல்லிட்டு நான் செய்து காட்டுறேன்.
அவ்வளோதாங்க, எல்லாம் பருப்பும் போட்டாச்சு. பாருங்கள், எல்லாம் காலி. இது வந்து உளுந்து வடை மாதிரி நம்ம தட்டி போட்டதுனால 7 வடை வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பேசுகிறீங்கன்ட்டு. நம்ம ஒரு விஷயத்த வந்து துல்லியமாக எடுத்து சொன்னால் தானேங்க வந்து புரியும். எல்லாருமே வந்து ப்ரில்லியண்ட்டாக இருக்க மாட்டாங்களா? சில பேருக்கு ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதனால நம்ம வந்து துல்லியமாக பேசும்போது அவங்கள வந்து ஈஸியாக கற்றுப்பாங்க. யூடியூப்பில் பார்த்து சமைச்சா அது நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க பர்ஃபெக்டாக வந்து அவங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி சொல்லும்போது அவங்க வந்து கண்டிப்பாக அந்த சமையலை வந்து செய்து அவங்களுக்கு வந்து நல்லா வந்திருக்குன்னு சொல்லி திருப்தியாக இருந்தாங்கன்னா அதுதான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். 2 ஷிஃப்ட்டு வந்து வந்துடுச்சுங்க. 2 ஷிஃப்ட்டு போட்டாச்சு, 3வது ஷிஃப்ட்டு வந்துட்டுருக்கு. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் பாருங்கள், அந்த கரெக்டாக அந்த போல்டுலேருந்து 1 இன்ச்சு அளவு அது அப்படியே இருக்குது பாருங்கள். ஊற்றின ஒரு கிலோ எண்ணெய் அப்படியே இருக்குது. நம்மளுக்கு ஒரு 50 கிராம் எண்ணெய் தான் மொத்தமே செலவாயிருக்கும். செய்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இப்போ இதையும் போட்டு இந்த வடையை எடுத்துடலாம். இது நல்லா எடுத்துடலாம். இதையும் எண்ணெய் உரியாமல் இருக்கணும்னா அதுக்கு ஐடியா என்னென்னா, நீங்கள் வந்து மாவு ஆட்டும்போது தண்ணி ஊற்றி ஆட்டக்கூடாதுங்க. எப்படி உளுத்தம் மாவு நம்ம ஆட்டுறோமோ அதே மாடலில் தான் நம்ம வந்து இந்த பருப்பை வந்து ஆட்டணும். அதான் இதோடைய ஸ்பெஷலு. இப்போ இந்த வடையும் போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. சின்ன சின்ன வடை வந்து நம்மளுக்கு வந்து மெது பக்கோடா வந்து ஒரு 36 பீஸ் வந்திருக்கு. மெது வடை மாதிரி போட்டது வந்து ஓட்டை போட்டு போட்ட மாதிரி வந்தது வந்து 7 பீஸ் வந்திருக்கு. எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். 250 கிராம் அந்த டம்ளரு. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.